நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்திங்கன்னா, ஒரு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விதி தான், ஒரு ஃபார்முலா கூட வச்சுக்கலாம். ஸோ நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது. சின்ன சின்னதாக நம்ம பார்த்துருக்கோம். நம்ம கிரகங்கள், ஆட்சி உச்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா நீச்ச வீடுகள், நீச்ச வீட்டில் இருந்தால் என்ன பண்ணும், அப்புறம் ஸ்தான பலம்னா என்ன, அப்புறம் பார்த்திங்கன்னா குரு பார்வை, பார்வை பலம், ஷட்பலம்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது என்ன, திக்பலம்னா என்ன, பரிவர்த்தனை என்ன, வர்க்கோத்தம்னா என்ன, காரக பாவனாஸ்தினா என்ன, கர்த்தாரி யோகம், பாவகர்த்தாரி அல்லது சுபகர்த்தாரி, இது மாதிரி நிறையா இதெல்லாம் ஃபார்முலா மாதிரி. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபார்முலா. அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த ஃபார்முலா தூக்கி ஜாதகத்தில் போட்டு பார்க்கணும், அப்ளை பண்ணி இதே மாதிரி இருக்கா, இருந்துச்சுன்னா இந்த பலன் அப்படிங்கிறத சொல்லிக்கணும். இது ஒரு ஃபார்முலா. இது மாதிரி பாவக கட்ட பலன் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா. எப்படி ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டம், நவாம்ச கட்டம் அப்படின்னு இருக்கும். ராசி கட்டம் தான் முதன்மையானது. ஸோ அதை ஒன்பது கட்டங்களாக பிரிச்சுக்கிட்டே போவாங்க பலன்கள் எடுப்பதற்காக. ஒவ்வொரு கட்டத்தையும் அப்படியே நுணுக்கமாக ஒன்பது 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 பிரிவாக பிரிக்கும்போது அந்த வர்க்க வர்க்க சக்கரங்கள் கிடைக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அதில் ஒவ்வொரு கட்டமும் ஒன்று ஒன்று. நவாம்சம் அப்படிங்கிறது வந்து திருமணத்தை மட்டும் பார்ப்பதற்காக சொல்லக்கூடிய கட்டம். ஆனால் அதை அதிர்ஷ்டத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ அதனால தான் அந்த ராசி கட்டம் நவாம்சம் அப்படின்னு போட்டுருவோம். நவாம்சங்கிறது அதிர்ஷ்டத்தை பார்க்கறதுக்காகவோ அல்லது உங்களுடைய திருமணம் பற்றி பேசுவதற்கான ஒரு கட்டம் தான் நவாம்சம். அதே மாதிரி தசாம்சம் அப்படின்னா தொழிலை பற்றி பேசுவதற்கான கட்டம் தான் தசாம்சம் இந்த வர்க்க சக்கரங்களில். அந்த மாதிரி அது இல்லாமல் பாவ கட்டம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன முனை. இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இப்போ எஸ் இப்போ ரிஷப லக்னம் அப்படின்னு வச்சிட்டோம்ல. இப்போ ஜீரோ டிகிரிலேருந்து முப்பது டிகிரி வரைக்கும் இருந்தது ஒரு பாவகம். ஓகேவா? இப்போ இந்த லக்னம்ங்கிறது எந்த டிகிரியில் விழுவுது? ஜீரோ டிகிரியில் விழுவுதா, பதினஞ்சு டிகிரியில் விழுவுதா, இருபத்தி ஒம்பது டிகிரியில் விழுவுதா தெரியாது. இந்த முப்பது டிகிரியில் எங்கே வேணாலும் விழுவலாம். ஓகேவா? அப்படி இந்த லக்ன புள்ளி விழும் முனை தான் லக்ன முனை அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த லக்ன புள்ளி எந்த டிகிரியில் விழுவுதோ அந்த முனையிலிருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லக்னம் ஒரு டிகிரி அப்படின்னா இந்த ரிஷ மிதுன ராசியின் சரி மிதுன ராசியின் ஒரு டிகிரியிலே வரைக்கும் எத்தனை டிகிரி? முப்பது பாகை. அப்போ இதுதான் ஒரு பாவகம் அப்படின்ட்டு அப்படியே பிரிச்சுக்கிட்டே வருவாங்க. சரிங்களா? ஸோ இதுலேருந்து இது ஒரு பாவகம், இதுலேருந்து ஒரு பாவகம், இதுலேருந்து இது ஒரு பாவகம். அப்போ இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. இப்போ நாலாம் பாவகம் இதுதான். ஆனால் அஞ்சாம் பாவகத்தினுடைய ஒரு டிகிரியும் சேர்ந்து வந்துடுது. இப்படி தான் பாவக கட்டங்களை பிரிப்பார்கள். ஓகேவா? இப்போ இது எதுக்கு சார் சொல்கிறோம்? இதுதான் ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த பாவகத்தோடு கனெக்ட் ஆகி நிற்கிது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இப்படி பார்க்கும்போது கிரகங்கள் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் இப்போ பாருங்களேன், sani இங்கே இருக்கார் அப்படின்னா ஜாதகத்தில் லக்னத்துக்கு sani இங்கே நிற்கிறாருன்னா பாவ கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்பார், இல்லைன்னா இங்கே நிற்பார். ஒன்று முன்னாடி போவார், இல்லைன்னா ஒன்று பின்னாடி வருவார். சாரி, மேக்ஸிமம் பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். சரி, இப்படி இருந்ததுன்னா இல்லைன்னா அதே இடத்துல கூட இருக்கலாம். மூணு ஆப்ஷன் தான். முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, பின்னாடி போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ அப்போ இப்படி இருக்கும் பட்சத்தில் ஓகேங்களா, பாவ கட்டத்தில் என்ன பலன்? இதுதான் அக்யூரேட்டான பலன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, இது உண்மையிலேயே இந்த பலன் நடக்குமானா? எஸ், நடக்குது. இதையும் நம்ம பார்த்துருக்குறோம் அனுபவத்தில். நிறையா ஜா ஜாதகர்களுக்கு இது மாதிரி பலன் நடக்குது. சரி, இதுலேருந்து எப்படி சார் பலன் எடுக்கிறது? இதுதான் குழம்பும் எல்லாத்துக்கும். ஸோ பாவக கட்டத்தின் மூலமாக ஒரு பலனை எடுப்பது எப்படி? ராசி கட்டத்தில் பலன்கள் எடுக்கிறது ஈஸி. சரி, அதுவே கஷ்டம்னு வச்சுக்கிட்டா கூட அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. புக்ஸ் நிறையா இருக்குது, வீடியோக்கள் நிறையா இருக்குது. பாவக கட்டத்தில் பலன்கள் எப்படி நடக்கும்? ராசி கட்டத்தின் மூலமாக பலன்களை சொல்லிட்டாலும் பாவக கட்டத்தின் மூலமாகவும் பலன்கள் நடக்குது. அப்போ அதையும் சேர்த்து சொல்லிட்டோம்னா அந்த பலன்கள் ப்ரிடிக்ஷன் சொல்கிறதுல ஃபுல்ஃபில் ஆகிடுதுன்னு அர்த்தம். அது எப்படி சார் அப்படின்னா ஒரு உதாரணத்தோடு நான் சொல்கிறேனே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுபகிரகம் பாவகிரகம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் ஒரு லக்னத்தை போட்டு அதனோட எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். இப்போ மிதுன லக்னம், சரிங்களா? அஞ்சாம் இடத்துல guru. இப்போ ஒரே பாவகத்தை வச்சு சுபகிரகம் பாவகிரகம் ரெண்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இதை வச்சு தான் பலன்கள். இதை தாண்டி ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எங்கே உட்காந்து நிற்குங்கிறத பொறுத்து அதனுடைய காரக ஆதிபத்தியங்கள் நட்சத்திரத்தின் பேஸ் பண்ணி இந்த பலன்கள் நடக்குது. அது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம். பாவ கட்டத்தில் எப்படி நடக்கும்? இப்போ ராசி கட்டத்தில் guru அஞ்சாம் இடத்துல உட்காந்து நிற்கிது. ஓகேவா? பாவ கட்டத்தில் guru நாலாம் இடத்துக்கு போயிடுச்சு.
சரியா? அப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய guru நான்காம் இடத்துக்கு guru போயிட்டாரு பாவக கட்டத்தில். இது எப்படி சார் பலன் பண்ணும் பாவக கட்டத்தின் மூலமாக அப்படின்னா, அஞ்சாம் இடத்தின் வழியாக அந்த guru நான்காம் இடத்தினுடைய வேலையை செய்வார். இப்போ நான் சொல்கிறது புரியாத மாதிரி இருக்கும், பலன் உங்களுக்கு ஈஸியாக புரியும் பாருங்கள். அஞ்சாம் இடத்தின் வழியாக, அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீகம், அஞ்சாம் இடங்கிறது உங்களுடைய புத்தி, அஞ்சாம் இடங்கிறது உங்களுடைய குழந்தைகள். ஓகேவா? ஸோ இந்த இப்போ நான் சொன்ன விஷயத்தின் மூலமாக இந்த guru அப்படிங்கிறவர் யார்? பணம், குழந்தை, உங்கள் ஜாதகத்திற்கு மனைவி, இந்த ஜாதகத்திற்கு தொழில் அல்லது நண்பர்கள் எல்லாம் சொல்லலாம். அப்போ பூர்வீகத்தில் இப்போ பலன் எப்படி நட நான்காம் இடம்ங்கிறது என்ன? நான்காம் வீட்டு பலன். நான்காம் வீடுங்கிறது சொத்து, நான்காம் வீடுங்கிறது வீடு, நான்காம் வீடுங்கிறது வாகனங்கள், நான்காம் இடங்கிறது பூமி, நான்காம் இடங்கிறது கல்வி ஸ்தானம். இவ்வளோ பலன் இருக்குது. இந்த பலன் நடக்க போகுது. என்ன? நாலாம் இடத்தோட பலன் நடக்க போகுது. யாரால நடக்க போகுது? குருவால் நடக்க போகுது. எந்த இடத்தின் வழியாக? அஞ்சாம் இடத்தின் வழியாக. அப்போ நாலாம் இடத்தினுடைய பலன் வீடு, வாகனம், சொத்து, இதை வாங்குறாங்க. guru வாங்க வைக்கிறாரு. யார் மூலமாக வாங்க வைக்கிறாரு? குருவின் மூலமாக, அஞ்சாம் இடத்தின் வழியாக. அஞ்சாம் இடம் புத்திஸ்தானம் அல்லது பூர்வீகம். உங்கள் பூர்வீகத்தில் சொத்து வாங்க வைக்கிறாங்க. யார் வாங்க வைக்கிறா? உங்கள் நண்பர்கள், இல்லை நண்பர்கள் கொடுத்த பணம், அல்லது மனைவியின் ஐடியாவின் மூலமாக, உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக, அல்லது உங்களுடைய குழந்தையின் மூலமாக நான்காம் இடம் பலமாகுது. நான்காம் இடத்தில் சொத்து வாங்குறீங்க, வாங்க வைக்கிது இந்த guru. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான்காம் இடங்கிறது வாகனம், வீடு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, இதுதான் நடக்கும். இப்படி தான் பாவக பலன் நடக்கும். இது சுபகிரகத்திற்கு. இப்போ அப்படியே பாவகிரகத்துக்கு போடுங்களேன். அதே லக்னம், அதே லக்னம், sani sevvaai, sani sevvaai. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய sani sevvaai நாலாம் இடத்துக்கு போயிடுச்சு பாவக கட்டத்தில். இப்போ அஞ்சாம் இடம், இப்போ அதே பலன் தான். நான்காம் இடம் sani sevvaai. நான்காம் இடங்கிறது என்ன? வீடு, வாகனம், உங்களுடைய சுகம், தாயார். அந்த இடம்லாம் sani செவ்வாயால், sani sevvaai இருந்துச்சுன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? கலவர பூமியாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். ஸோ இப்போ நெகட்டிவ் பலன் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நெகட்டிவ் பலன் நடக்க போகுது நான்காம் இடத்துல. நான்காம் இடங்கிறது உங்களுடைய சுகம், உங்களுடைய வீடு, வாகனம், இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆக போகுது. சரிங்களா? எதனால் ஆக போகுது? sani செவ்வாயினால். சனிங்கிறது என்ன? தந்தை. சனிங்கிறது என்ன? வேலை. சனிங்கிறது என்ன? உத்தியோகம். செவ்வாய்ங்கிறது என்ன? நிலம். செவ்வாய்ங்கிறது என்ன? உங்களுடைய பிளட்டு. ஓகேவா? இந்த காம்பினேஷனில் தான் சார் நடக்க போகுது. ஸோ அப்போ இதன் மூலமாக நான்காம் இடத்தில் பிரச்சனை. ஓகேவா? அப்போ நான்காம் இடம் வீடு, வாகனம், இது போன்ற அமைப்புகள் பிரச்சனையாகுது. எதன் மூலமாக? சனி செவ்வாய் வீட்டில் வேலையின் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையின் மூலமாக, தந்தையின் மூலம் இருக்கக்கூடிய பிரச்சனையினால, உடல் ரீதியான தொந்தரவுனால, வேலையில் உத்தியோகத்தில் பிரச்சனையினால இங்கே வருது. எந்த இடத்தின் வழியாக வழியாகுது? அஞ்சாம் இடத்தின் வழியாக. பூர்வீகத்தில் இருக்கும்போது இந்த பிரச்சனை கிரியேட் ஆகுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஞ்சாம் இடங்கிறது பூர்வீகம். ஓகேவா? அல்லது உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய புத்தி இப்படி ஒரு செயல்களை செய்ய வைக்க வைக்குது எடுத்துக்கலாம். அஞ்சாம் இடங்கிறது உங்களுடைய புத்திஸ்தானம், மூளை. அப்போ அதன் மூலமாக இந்த சனி செவ்வாய் ஒரு பிரச்சனையை நான்காம் இடத்தில் தாயார்கிட்டையோ உங்களுடைய வீடுலேயோ பிரச்சனையை கிரியேட் பண்ணி கொடுக்குது. சம்பவம் இப்படி தான் நடக்கும். அப்போ சுபகிரகமா பாவகிரகமா, நல்ல பலனா கெட்ட பலனா, எந்த ஆதிபத்தியத்தின் எந்த வீட்டின் வழியாக நடக்குது, என்ன பலனை நடத்தி வைக்குது, இவ்வளோதான் விஷயம். புரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ நாலு அஞ்சு இதே மாதிரி அதே மிதுன லக்னத்திற்கு குரு குரு ம் நாலாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகுது. மூன்றாம் இடங்கிறது என்ன? உங்களுடைய கீர்த்தி, புகழ், வெற்றி, முயற்சி. ஓகேவா? இதெல்லாம் கொடுக்குது குரு நான்காம் இடத்தின் வழியாக. நான்காம் இடங்கிறது கல்வி, நான்காம் இடங்கிறது வீடு. ஒரு வீடு கட்டுவதன் மூலமாக நான்காம் இடத்தின் தாயாருடைய காசை வச்சு அல்லது தாயார் சொன்ன ஒரு விஷயத்தின் மூலமாக ஒரு வீடு கட்டுறீங்க. அந்த வீடு உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் புகழை கொடுக்குது. சம்பவம் இப்படி தான் நடக்கும். சரிங்களா? சரி, இது அப்படியே நெகட்டிவா சனி செவ்வாய், சரி சனி செவ்வாய் நான்காம் பாவகம் மூன்றாம் பாவகம். நான்காம் இடம் வீடு, வாகனம், தாயார். இதன் மூலமாக மூன்றாம் இடம் பாதிப்பு, மூன்றாம் இடம் புகழ். உடல் ரீதியாக பார்ப்பேன், உடல் ரீதியாக நான்காம் இடம் இருதயம், நெஞ்சி. ஓகேவா? இதன் அஃபெக்ட் ஆகுது. இதனால் மூன்றாம் இடம் இந்த சனி செவ்வாயினால் மூன்றாம் இடம் பாதிப்பு, மூன்றாம் இடம் பாதிப்பு, மூன்றாம் இடம் த்ரோட்டு இன்ஃபெக்ஷன் கொடுக்கறது, சின்ன உடல் ரீதியான தொண்டை பகுதி, உடல் ரீதியான தொந்தரவுகள் தொண்டை பகுதியில் கொடுக்கறது, சனி செவ்வாய் ஆப்ரேஷன் கொடுக்கறது. எதன் மூலமாக? இந்த சனி செவ்வாய். சனிங்கிறது யார்? உத்தியோகத்தின் மூலமாக. செவ்வாய் ரத்தம், இரத்த கசிவின் மூலமாக. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எதன் வழியாக? நான்காம் இடத்தின் வழியாக. வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி தொண்டை இன்ஃபெக்ஷன் கொடுத்து ஏதேனும் ஆப்ரேஷன் வரைக்கும் கொண்டு போகிறது.
சரிங்களா? இது இந்த பலன் மட்டும் கிடையாது, வேறு வெவ்வேறு பலன்கள் அப்படியே மாறிக்கிட்டே போகும். ஒவ்வொரு காம்பினேஷன்ஸில் பலன்கள் மாறிக்கொண்டே போகும். நான்காம் இடம் தாயாரின் மூலமாக உங்களுக்கு நெஞ்சி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, அல்லது தாயாரினுடைய அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக குடும்ப பிரச்சனையின் மூலமாக குடும்ப நிம்மதி குறையுது. அதனால் உங்களுக்கு நெஞ்சு மேல் மூச்சு இந்த லங்ஸ் சம்மந்தமான பகுதியில் ப்ராப்ளம் கொடுக்குது. எப்படி பலன்கள் சனி செவ்வாய் நெகட்டிவாக பண்ணுது, நான்காம் இடத்தின் வழியாக மூன்றாம் இடத்தை ட்ரிகர் பண்ணுது, மூன்றாம் இடம் நெகட்டிவாக பண்ணுது. இந்த பலனும் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன்ஸ்லேயே அதனுடைய தசாபுத்தியில் நடத்தும். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலன்களை சொல்லிட்டு அண்ட் then பாவ கட்டத்தில் இந்த பலன் சொன்னீங்கன்னா எஸ் ஆமாம் சார் இதுவும் நடந்துச்சு சார்னு சொல்லுவாங்க. அப்போ நூறு சதவீதம் பலன்களை நம்ம சொல்லணும்னா ராசி கட்டத்தை முழுமையாக சொல்லிட்டு அண்ட் then பாவ கட்டத்தையும் சேர்த்து சொல்லிட்டோம்னா அக்யூரேட்டாக இருக்கும். எப்படி பாவ கட்டத்தில் பலன் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ் தெளிவாக யாரும் போடலைன்னு நினைக்கிறேன். அதற்கான உதாரண வீடியோ தான் இது. ஸோ இது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்குது. எல்லாமே நமக்கு உதாரணத்தோடு நமக்கு நேர்கள் வந்தவங்கள்ட்ட நம்ம கேட்டதன் அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான பலன்களை போடுறோம். இந்த மாதிரியான கேரக்டருக்கு இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸில் இருக்கும்போது இந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நன்றி, வணக்கம்.